சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நட்சத்திரங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஸோ நம்முடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் ஏன் வருது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு மனிதன் வந்து நல்ல வாழ்க்கையை வாழ்கிறார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு துன்பம், ஒரு க கடினமான சூழ்நிலை, வறுமையை சந்திக்கின்ற நிலை, திருமணம் ஆகாத நிலை, குழந்தை குழந்தை பேர் இல்லாத நிலை, ஸோ ஒரு வீடு அமையணுன்றதுக்காகவே வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்ட ஒரு மனிதர்கள் எல்லாமே இரு இருக்கிறாங்க. ஏன் இத்தனை வேறுபாடுகள் ஒரு ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் வருது? ஸோ அதே மாதிரி ஒரு மனிதருக்கு வாழ்க்கையில் எந்த வயதில் எந்த விஷயங்கள் நடக்கும், வீடு கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா, ஸோ திருமணம் எப்பொழுது நடக்கும், அந்த மனிதருடைய படிப்பு எப்படி இருக்கும், வாழ்க்கை துணை வழியில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனுபவிப்பார், அதே மாதிரி கடன் இருக்குமா, தொழில் அமையுமா, வேலை அமையுமா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கும் விடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சுய ஜாதகம். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம எதுக்கு பிறந்திருக்கோமோ அதை நம்ம எதன் வழியாக அனுபவிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஸோ ஒரு பலன்களால் தான் நம்ம லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்களை வந்து கடந்து போயிட்டே இருப்போம். ஸோ அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்தோட அதிபதி சனி பகவான். இந்த அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம். ஸோ முதல் நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா பூச நட்சத்திரம். இந்த இரண்டாவது நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்தோட நான்கு பாதங்களுமே விருச்சக ராசியில் வரும். இந்த விருச்சக ராசி அப்படின்றது பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்திற்கு எட்டாவதாக வரக்கூடிய ராசி தான் விருச்சக ராசி. அனுஷ நட்சத்திரத்தோட தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா மித்திரன், விலங்கு மான், மரம் மகிழ மரம், பறவை காகம், வடிவம் தாமரை. அனுஷ நட்சத்திரத்தோட வடிவம் பார்த்தீங்கன்னா தாமரை வடிவத்துல இருக்கும். ஸோ இது சனி பகவானுடைய நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா ஸோ ரொம்ப ஒரு அழகான கவர்ச்சியான முகப்பொலிவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். மற்ற நபர்கள் யோசிக்கிறத வந்து நீங்க யோசிக்க மாட்டீங்க. ஸோ மற்றவங்க கிட்ட இருந்து ஒரு மாறுபாடான சிந்தனையை கொண்ட நபர்களா இருப்பீங்க. பெற்றோர்கள் கிட்ட ரொம்ப அன்பு இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸோ அவங்கள நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். அதே மாதிரி அம்மா மேலே ஒரு தனித்துவமான பாசம் இருக்கும். இது சனி பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால இயற்கையாகவே அம்மாவின் மேலே அலாதி பிரியம் உங்களுக்கு இருக்கும். ஸோ தெய்வ பக்தி அதிகமாக உள்ள நபர்கள், அதே மாதிரி ஆன்மீக நாட்டங்களை உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அமைதியை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இரக்க சுபாவம் அதிகமாக இருக்கும். ஸோ எப்பொழுதுமே அமைதியை விரும்புகிறவங்களா இருந்தாலுமே கோபம் வந்துட்டா ஸோ உங்களுக்கு சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான கோபம் வரும். ஸோ அதாவது சீண்டி பார்க்கக்கூடாது அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்கள. அமைதியா தானே இருக்கிறாங்க, ஸோ இவங்களை பேசி பார்த்தா என்ன அப்படின்ற மாதிரி யாராவது வந்து பேசினாங்க அப்படின்னாங்கன்னா அமைதியா இருந்துகிட்டே இருப்பாங்க, அப்புறம் கடிச்சிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அதிகப்படியான ஒரு கோபம் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள், ரகசியங்களை உள்ளடக்கியவர்கள். அதாவது இது காலச்சக்கரத்திற்கு எட்டாவது வீடு விருச்சிக ராசி. அதே மாதிரி சனி பகவானுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய வீடு. ஒரு போராட்ட குணம் இருக்கும், நிறைய ரகசியங்களை மறைத்து வைக்கக்கூடிய நபர்கள். அதே மாதிரி சுய தொழில் செய்யறதுல ஆர்வம் அதிகமா இருக்கும். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா சரின்னா சரி, தப்புன்னா தப்பு, அதை வந்து கரெக்டா சுட்டி காட்டுவீங்க. ஏன்னா சனி சனி பகவானை எடுத்து பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீதிமான். ஸோ ஒரு இடத்துல ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னா நீங்க கண்ணை மூடிட்டு போயிட மாட்டீங்க. ஸோ அந்த இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை ஸோ தட்டி கேட்கக்கூடியவங்க தான் நீங்க. மனசுக்குள்ள நிறைய கஷ்டம் இருக்கும். கஷ்டம் இருந்தாலும் ஸோ அதை வந்து ஈஸியா வெளிப்படுத்த மாட்டீங்க. உங்க மனசுக்குள்ளேயே தான் ஸோ போட்டு வச்சிருப்பீங்க. எந்த துறையாக இருந்தாலுமே ஸோ அந்த துறையின் மீது அதிக ஞானம் அதிகம் இருக்கக்கூடிய நபர்கள். ஆன்மீக ரீதியிலான விஷயங்களுக்கு, தர்ம ஸ்தாபனங்களுக்கு நன்கொடைகள் அளிக்கிறதுல உங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். ஸோ இதுல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கும். இந்த நாகரிக காலமா இருக்கக்குள்ள சிலர் பார்த்தீங்கன்னா பீடா போடுற பழக்கம், மிட்டாய் சாப்பிட்றது, இந்த ஜீரக மிட்டாய் சாப்பிட்றது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் பார்ட்னர் கிட்ட கேட்டு தான் அந்த முடிவுகளை எடுப்பீங்க. ஸோ அவங்க கருத்து சரியா இருந்தா ஸோ அதை நீங்க கரெக்டா ஏத்துப்பீங்க. ஸோ லைஃப் பார்ட்னரை கேட்டு முடிவெடுக்கக்கூடிய பழக்கம் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த விருச்சிக ராசியில பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து நீச்சம் அடைவாரு. அதனால மனதை மட்டும் நீங்க கொஞ்சம் உறுதியா வச்சுக்கணும். ஏன்னா இதுல செவ்வாய் சனி சந்திரன் அப்படின்னு வர்றதுனால ரொம்ப ஒரு எமோஷ்னல், எதையுமே ஏத்துக்கக்கூடிய மனநிலை இருக்காது. சில சமயங்கள் சட்டென்று கோபம் வரும், சட்டென்று பேசிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கக்குள்ள சந்திரனும் இந்த இடத்துல வீக் ஆகிறதுனால மனசை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். யோகா, தியான பயிற்சி இதெல்லாமே ரெகுலரா பண்ணீங்க அப்படின்னா தேவையற்ற அந்த பயம், ஆஹ் அவசரப்படுற குணம் ஸோ இதெல்லாமே போகும். அதே மாதிரி பௌர்ணமி நாட்கள்ல சந்திரகாயத்ரி மந்திரத்தை படிக்கிறது நல்லது. ஸோ உங்க வீட்டு மொட்டை மாடியிலே போயிட்டு நூத்தி எட்டு தடவை சந்திரனை பார்த்து சந்திரகாயத்ரி மந்திரம் வழக்கமா சொல்லிட்டு வாங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் நீங்க அசைவ உணவு உணவுகளை தவிர்க்கிறது அப்படின்றது நல்லது. ஸோ அதே மாதிரி மலை மேல இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இப்போ மலை மேல இருக்க தெய்வங்கள் அப்படின்னா திருவண்ணாமலை சிவன் கோவிலுக்கு போகலாம், திருத்தணி முருகர் கோவிலுக்கு போகலாம். ஸோ அம்பாள் மலை மேல இருந்தா அம்பாளுடைய கோவிலுக்கு போயிடலாம், திருப்பதி வெங்கடாஜலபதி தரிசனம். ஸோ இதெல்லாமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோவிலாக இருக்கும். ஸோ இல்லற வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு அந்த தனிப்பட்ட வாழ்க்கையில ஆர்வம் அப்படின்றது குறைவாகத்தான் இருக்கும். தந்தையோட அடிக்கடி கருத்து மோதல்கள் ஏற்படக்கூடிய நபராக இருப்பீர்கள். ஸோ இப்போ அனுஷம் நட்சத்திரத்துல நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிறந்த ஊர்ல இருக்கிறத விட வெளியில இருக்கிறது அப்படின்றது உங்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை தரும். அதே மாதிரி அதிகப்படியான பிடிவாதங்களை நீங்க குறைச்சிக்கணும். ஸோ இதை நான் செஞ்சுதான் ஆவேன், இதை நான் சாதிச்சுதான் ஆவேன் அப்படின்னு சில சில முரண்பட்ட விஷயங்களுக்கு நீங்க பிடிவாதம் பிடிப்பீங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கிறது அப்படின்றது நல்லது. அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் பண்ணுங்க. அதே மாதிரி வஸ்திர தானம் அப்படின்றது பண்ணுங்க. ஸோ உங்களால வஸ்திர தானம் பண்ண முடிஞ்சா பண்ணலாம், இல்லை அன்னதானம் அப்படின்றத நீங்க கொஞ்சம் ரெகுலரா சனிக்கிழமைகளை பண்றது அப்படின்றது சிறப்பாக இருக்கும். ஸோ அனுஷ நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஸோ முதல் திசையாக சனி திசை அப்படின்றது வரும். அப்போ அந்த குழந்தையோட இருப்பு திசை, ஒரு குழந்தை உங்க வீட்டிலேயே பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தையோட இருப்பு திசை என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ ஏன்னா ஒரு ஒரு குழந்தையும் ஒவ்வொரு திசை திசா இருப்புகள்ல பிறக்கலாம். உதாரணத்துக்கு சனி திசை பத்தொன்பது வருட காலகட்டங்கள் அப்படின்னா ஸோ பதினெட்டு வருட சனி திசை இருப்பாக பிறக்கலாம். ஸோ பன்னிரெண்டு வயது சனி திசை இருப்பாக பிறக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மாற்றங்களுக்கு உட்பட்டதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இரண்டாவது திசையாக வரக்கூடியது அப்படின்றது புதன் திசை, இது பதினேழு வருடங்கள். மூன்றாவது திசையாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா கேது திசை. கேது திசை அப்படின்றது ஏழு வருடங்கள். நான்காவது திசையாக வரக்கூடியது சுக்கிர திசை இருபது வருடங்கள். ஐந்தாவது திசையாக வரக்கூடியது சூரிய திசை ஆறு வருடங்கள். ஆறாவது திசையாக வரக்கூடியது சந்திர திசை பத்து வருடங்கள். ஏழாவது திசையாக வரக்கூடியது செவ்வாய் திசை ஏழு வருடங்கள். ஸோ இது உங்களுக்கு கிரகங்கள் தசா நடத்தக்கூடிய அந்த வரிசை அப்படின்றது. அதாவது கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த லக்னங்கள்ல பிறந்திருக்கீங்களோ, நான் லைனா சொன்ன பாத்தீங்களா முதல் திசை சனி திசை அப்படின்றது. இப்போ சனி திசை நல்லா இருக்கணும் அப்படின்னா ஸோ சனி திசை யோகராக செயல்படக்கூடிய லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப துலாம் லக்னங்கள், மகர கும்ப லக்னங்களுக்கு சனி பகவான் தான் அதிபதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிதுனம் லக்னத்துக்கு அரையோகராக வரக்கூடியவர் சனி பகவான் மிதுன கன்னி லக்னங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு லக்னத்திற்கு யோகராக செயல்படுவார்கள். அதே மாதிரி கேந்திர திரிகோணங்கள்ல சம்பந்தப்பட்டிருக்கக்குள்ள உங்களுக்கு அந்த திசைகள் புக்திகள் அப்படின்றது ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான சிரமங்களை சந்திக்கிறது அப்படின்றது உங்களுக்கு அந்த கிரகங்களுடைய திசைகளோ அல்லது புக்திகளோ மாறக்கூட தான் நீங்க ஆஹ் ஒரு அதிகப்படியான சிரமங்களை சந்திப்பீங்க. சிலருக்கு மேரேஜ் நடக்காது, ஒரு சிலருக்கு பெற்றோர்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறது, ஃபேமிலிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறது, ஆஹ் கடன் பிரச்சனை அதிகமா வந்துடுறது, தன்னுடைய சொத்துக்களை இழக்கக்கூடிய விஷயம், தொழில்ல அதிகப்படியான நஷ்டம் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய அந்த திசா அல்லது புக்தி நாதர்களுடைய ஒரு மாறுபாடான காலகட்டம் தான். ஸோ அப்படி உங்களுக்கு கடுமையான அந்த தசாபுக்திகள் நடக்கக்குள்ள தான் நீங்கள் எந்த ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னாலுமே ஸோ இந்த தசாபுக்திகளை கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு செய்யறது நல்லது. ஸோ உங்களுக்கு கடினமான சூழ்நிலை எந்த காலகட்டத்தில் வருது அப்படின்றத உங்களுடைய தசாபுக்திகளை பார்த்து செக் பண்ணிட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி சில மாற்று விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக லைஃப்பில் அதாவது எதையும் தாங்கக்கூடிய ஒரு மனதோடு நீங்கள் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக எதிர்கொள்ளலாம். ஏன்னா சோதனைகள் அப்படின்றது எல்லாருக்குமே கண்டிப்பாக வரும். ஸோ அதை எப்படி நம்ம தாண்டி போகிறோம் அப்படின்றத தான் கிரகங்கள் இந்த ஜோதிடத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற ஒரு வழிமுறையை நம்ம வழிபாடுகள் மூலமாகவோ இல்லை இது இப்படிதான் அப்படின்னு நம்ம மனதை ஏற்றுக்கிற ஒரு சில விஷயங்களை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால ஸோ அதன்படி நடக்கிறதின் மூலமாகவோ நம்ம சரி பண்ணிக்கலாம். அனைவருக்கும் நன்றி.